இந்த வீடு பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வருது. 2 bedroom, hall, kitchen, bike parking and car பார்க்கிங்கோடு வந்துடும். வீடு வந்து மொத்தம் வந்து 2.25 சென்ட் வரும். பில்டிங் இருக்கிறது வந்து 900 சதுரடி. ரோடு வந்து 23 அடி ரோடு வரும். விலை வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 39 லட்சம். வீடு வந்து கிழக்கு பார்த்த வாசல். எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடச்சனந்தல் பக்கத்தில் இருக்க ஜாங்கித் நகர்கிட்ட வரும் வீடு. ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு கூட மாடுலர் கிச்சனோட போட்டிருக்காங்க. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து 2% வாங்குவோம்.